கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் போற வழியில சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருநல்லம் கோனேரி ராஜபுரம் என்கின்ற அழகிய ஊர்ல அமைந்துள்ள இன்று ஸ்ரீ உமா மகேஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படும் கண்டராதித்தன் திருக்கோயில்ல தான் நம்ம இருக்கோம். இந்த கோயில வந்து பாத்தீங்கன்னா சோழ வம்சத்தின் ராஜமாதா செம்பியன் மாதேவியார் தன்னுடைய கணவர் கண்டராதித்த சோழனுடைய பெயர்லேயே எழுப்பப்பட்ட கற்றளி கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலுக்கு பின்னாடி நம்ம அப்படியே சுற்றி வந்தோம்னா கருவறைக்கு பின்னாடி தென்புற சுவற்றுல ராஜமாதா செம்பியன் மாதேவியாருடைய கணவர் கண்டராதித்த சோழனுடைய திருவுருவம் புடைப்பு சிற்பமா வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. சிவலிங்கத்தை அவர் வந்து கைக்குப்பி வணங்குற மாதிரி ஒரு சிற்பத்தை அவ்வளவு அழகா வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. இந்த திருவுருவம் தான் கண்டராதித்த சோழன்ட்டு நம்மளால எப்படி புரிஞ்சுக்க முடியும்னா இதற்கு கீழே உள்ள கல்வெட்டு தான் நமக்கு வந்து இதுதான் கண்டராதித்த சோழன்ட்டு நமக்கு வெளிப்படுத்துது.
ஸ்வஸ்தி ஸ்ரீ ஸ்ரீ கண்டராதித்த தேவர் மாதேவடிகளார் ஸ்ரீ செம்பியன் மாதேவியார் தம்முடைய திருமகளார் ஸ்ரீ மதுராந்தக தேவரான ஸ்ரீ உத்தம சோழர் திரு ராஜயன் செய்தருளா நிற்க தம்முடையார் ஸ்ரீ கண்டராதித்த தேவர் திருநாமத்தால் திருநல்லமுடையார்க்கு திருக்கற்றளி எழுந்தருளிவித்து இத்திருக்கற்றளியிலே திருநல்லமுடையாரை திருவிட தேரமருகின்றராத எழுந்தருளிவித்த ஸ்ரீ கண்டராதித்த தேவர் இவர்.
இந்த கல்வெட்டு செய்தியை வச்சுதான் இதுதான் கண்டராதித்த சோழன்ட்டு நம்மளால.